செய்தியாளர் பார்த்திபனிடம் கேட்கலாம். பார்த்திபன், வேளாங்கண்ணியில் புத்தாண்டு கொண்டாட்டம் எந்த அளவிற்கு இருக்கிறது? ஆலயத்தில் திருப்பலி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அங்கிருக்கக்கூடிய சூழலை விவரிங்க.
உலக பிரசித்தி பெற்ற வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா பேராலயத்தில் தற்பொழுது ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு சிறப்பு திருப்பலியானது தொடங்கி இருக்கிறது. இந்த புத்தாண்டை முன்னிட்டு வேளாங்கண்ணி நகரம் முழுவதிலும் வண்ண வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு பேராலயம் ஜொலித்து வருகிறது. இந்த சிறப்பு திருப்பலியில் பங்கேற்பதற்காக தமிழகம் மட்டுமல்லாது கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மாநிலங்களை சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் இங்கே வேளாங்கண்ணியில் குழுமியிருக்கிறார்கள். இதற்காக சிறப்பு ஏற்பாடுகளையும் பேராலய நிர்வாகம் சார்பில் செய்யப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு திருப்பலியானது விடியற்காலை விண்மீன் ஆலயம் அருகிலுள்ள சேவியர் திடலில் தற்பொழுது தொடங்கி நடைபெற்று வருகிறது. பேராலய அதிபர் இருதயராஜ் தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த சிறப்பு திருப்பலியில் தஞ்சை மறை மாவட்ட பொறுப்பு ஆயர் என சொல்லக்கூடிய பரிபாலகர் சகாயராஜ் சிறப்பு திருப்பலியை நிறைவேற்ற இருக்கிறார். குறிப்பாக இந்த சிறப்பு திருப்பலியில் உலகத்தில் அமைதி நிலவ வேண்டும், இயற்கை பேரிடர்கள் ஏற்படாத வண்ணம் தடுக்க வேண்டும் உள்ளிட்டவைகளை வலியுறுத்தி சிறப்பு பிரார்த்தனை நடைபெற உள்ளது. இந்த புத்தாண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு வேளாங்கண்ணியில் நாகப்பட்டினம் மாவட்ட காவல்துறை சார்பில் 500க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
வேளாங்கண்ணி ஆலயத்தில் திருப்பலி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அங்கு பிறக்கக்கூடிய ஆங்கில புத்தாண்டை வரவேற்கும் விதமாக இந்த திருப்பலியானது நடந்து கொண்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி பார்த்திபன். புத்தாண்டை வரவேற்கும் வகையில் சேலத்தின் பல்வேறு பகுதிகளில் பொதுமக்கள் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். இது தொடர்பாக நமது செய்தியாளர் ரியாஸ் வழங்கிய கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
ஆங்கில புத்தாண்டு இன்னும் சிறிது நேரத்தில் பிறக்க உள்ள நிலையில் நாடு முழுவதும் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். சேலத்தை பொறுத்த வரைக்கும் அசம்பாவித சம்பவங்களை தடுக்கும் வகையில காவல்துறையினர் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு இருக்காங்க. சேலத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திர விடுதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த புத்தாண்டு கொண்டாட்டம் வந்து ரொம்ப உற்சாகம். அதனுடைய காட்சிகளை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. குறிப்பா குடும்பத்தினருடன்
உங்கள் News7 தமிழின் புதிய பரிணாமம் டிஜிட்டல் யுகத்தில் சமூக வலைதளங்களில் முன்னணி ஊடகமாக.
குழந்தைகள், பெண்கள் என அனைவரும்.
Happy New Year!
சேலத்தை பொறுத்த வரைக்கும் மிகுந்த உற்சாகத்துடன் குடும்பம் குடும்பமாக பல்வேறு பகுதிகளில் இந்த புத்தாண்டு கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒளிப்பதிவாளர் பார்த்தசாரதியுடன் நான் ரியாஸ், News7 Tamil, Salem.
விளம்பர இடைவெளிக்கு பிறகு தொடர்ந்து மற்றவற்றை பார்க்கலாம். இணைந்திருங்கள் News7 தமிழுடன்.